அதெல்லாம் இப்போ கடன் வைப்பாங்க அப்போ எப்படி இருந்தது நான் என்ன வார்த்தை இந்த போராட்டத்தை காப்பாத்தி நல்ல ஒரு நிலை கொண்டு ஒன்று தான் செய்து அப்போ நாங்கள் இயேசு குரு சண்டை எல்லாம் பண்ணி அட்டையான பிடிச்சி வந்து அப்போ இப்படியெல்லாம் நாங்க செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்திலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்து சு சுருக்கமாக இந்த விளக்கத்தை சொல்லிப்பாங்க உங்களுக்கு அப்போ பேச்சுவார்த்தை வந்தது இந்த கடம் அப்போ இந்த பேச்சுவார்த்தையை சுதந்த ஊரில் பயன்படுத்தி ஒரு தீரோ கொண்டு வந்து தான் நாமுரித்து பே குழு தெரிவிக்கப்பட்ட அந்த மாலைங்கிற தலைமையில் நாங்கள் பேச போனோம் அப்போ அதுக்கிடையில என்ன நடந்தது நாங்கள் விடுதலை தான் போனாங்க போராடுறதுக்கு விடுதலை போராளிகளாக போனாங்க எப்படி மாற்றம் அடைஞ்சோம் பயங்கரவாதிகளாக மாறிட்டோம் என்னென்னு மாறினா பயங்கரவாதிகளா இந்தியா படம் இங்கே வந்து சண்டை குடிச்சிது இந்தியா படையை ஒரு மாதிரி அனுப்பி போட்டு இருக்கக்குள்ள என்னட்ட எங்கள் கிழவருவருக்கு தெரியாது பொட்டமான தலைவர் இங்கேருந்து ராஜீவ்காந்தி கொண்டு விடுத்தாங்க இந்தியாவில்

அப்ப அடையாறுன்றதுல சந்திக்கணும் அவனு அப்ப இப்படி காலம் அப்ப அதை தொடர்ந்து என்ன நடந்து உலகத்துல இருபத்தி நாடு தடையிட்டான் புலி இட பயங்கரவாயிருக்கும் அப்ப அதே நேரத்தில் இந்த இரட்டை கோபுர தாக்குதல் என்று சொல்லுவோம் அமெரிக்காவில் பிள்ளைங்க கொண்ட உஷாம் இல்லாத அடிச்சு நாலாயிரத்தி ஐநூறு அமெரிக்க சேர்த்து போயிட்டான் செத்தோனே உலகம் ஒரு முடிவெடுத்தது உலகத்துல இந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கப்படாது அழிக்கணும் எனக்கு தெரியும் அழிவோம் என்னதான் போரிட்டாலும் அழிக்கணும் முடிவெடுத்துட்டான் நடத்தான் கேட்ட என்ன நாடு வாக்கையா மக்கள் கிடையாது போராளிகளுக்கு கஷ்டப்படுறாங்க ஒரு தீர்வை பத்தி பேசுவோம் என்று சொல்லி சமஷ்டி முழு தீர்வை பேசுவோம் கொண்டு வந்தோம் அப்ப அதுல கொண்டு வந்து உடனே அவங்க நான் இரண்டு தடவை கையெழுத்து வைங்க

இது என்ன சாப்பாடு சென்னில சாப்பாடு இப்படியா கட்டத்துல இருக்கு அப்ப இந்த கட்டத்துல போராட்டத்தை என்னடா போராளிகளையும் காப்பாத்தி பொதுமக்களையும் காப்பாத்தி தலைவரையும் காப்பாத்துக்கு தயாராக கொண்டு வந்து ஏற்றுக்கொள்வான் சம சுமரம் தீர்வுண்டா அது பெரிய தீர்வு இந்த வடக்கு கிழக்கு நம்மள பதிவு உண்டாந்த சட்டம் இல்லாது அது வந்ததுதான் ஒரு சனி நாடுதான் அப்படிதான் இருக்கு சர்வதேச அழுத்தம் கொடுக்குது அரசாங்கத்துக்கு அப்ப அதை கொண்டு வந்த உடனே எவர் கடந்து ஏசினார் நீங்கள் போராட்டத்தை விற்று போடுற அழிய போகுதா அங்கே போய் ரெண்டு வீடு இன்னும் ஒரு மீனிங்க கூப்பிட்றான்ட்ட கூடினால் எல்லா தளபதி வந்தாச்சி பொறுப்பாலம்லாம் வந்தாச்சு அப்போ திருப்பியும் நடக்குது அவரை ஏற்றி முருக நாள் போதா குறைக்கு ரெண்டு மூணு பேர் சண்டை காலத்தில் பேராய்யா இந்த சண்டை பின்னால் இருக்கிறனாலும் அவர் ஏற்றுறாங்க என்ன பேலையை பார்த்துட்டானும் அங்க பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படிதான் அந்த இந்த போராட்டம் அப்படிதான் இருக்கு அப்போ கடைய இல்லாம இது என்னென்ன போல் வருவீங்க என்னென்ன நீ ஏன் செய்ய நீ சோயின்ற எனக்கு பிடிக்கும்

இதில் கையெழுத்து வைக்கிறார் நான் இல்லை அந்த மாலையும் தான் கையெழுத்து வைக்கிறார் கொண்டு அவரை கூப்பிடு நீங்கள் கேளுங்க இதுக்கு மேலே இதுக்கு இந்த பிரைச்சாண்டா நான் திரும்பி பிரிமின்னான் இது இந்த நோக்கத்துக்காக தான் நான் ரெண்டுலாம் மிளகப்படுத்தி போதா கடை ஏற்று கொள்ள மாட்டாண்டான் பெரிய பிரைச்சை எழும்புது அப்போ எழுப்பி திரிக்க கூட காலம் கால உங்களை நான் தான் காப்பாற்றினோம் இதான் வந்து இந்தியாண்ட சண்டை நடக்கக்குள்ள அங்கே தளபதி மூணு பேரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டுக்கு கூடித்தான் பதினெட்டு பேர் ஆக்கூட வந்து மண்ணில் அது காட்டுக் கொடுத்து நானும் ரயும் இருந்து நாற்பது வருடம் போய் தான் அடிக்க அவரை காப்பாற்றி தனி காட்டுகிறேன் புறதாம் காட்ட புடிச்சி கொண்டு வந்தேன் அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்க ஏன் நம்மளை வந்தா போய் காப்பாத்தின்னு சரி எல்லா இடமும் நம்மளை வந்தால் காப்பாற்றின்னு அப்போ என்னண்டு இவரை சுந்தரன்டத எனக்கு பிடிக்கல நான் பார்த்து நமக்கு இனி சரி விடா இவனை லேட்டு கொண்டு மாதிரியே இல்லை அப்ப நாம் புறம் சந்திரமா இருந்து போட்டோம் அடுத்த ஆள் உடைய அப்படின்னு நான் மற்றாடு வந்து சொல்லுங்கள் சொல்லாம் வந்து இதான் நடந்த உண்மை கதை மட்டங்களா வந்து ஓட்டு இதனால் அடுத்த நாள் பார்த்துருக்காங்கன்னா இல்லைங்க போய் போட்டு இறங்க அம்மா அவர் மட்டங்களாக போய் இறங்கி அந்த நேரம் ஹெலிகாப்டரில் வரலாம் ஆறு கொமாண்டருக்கு ஹெலிகாப்டர் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கும் ஒப்பந்தம் அதில் நான் வரேன் கூப்பிடா ஹெலி இது வர முடியாது நான் கூப்பிட்டு ஓடி வந்தது வர சொல்லி பின்னு தான் பார்த்துக்கா அழுது திருப்பி வந்து எனக்கு மெசேஜ் கூட பரவாயில் பரவாயில்லை நீங்கள் பேசுவாது நடத்துங்க சண்டை தொடங்கிதான் நான் பாரு

உங்களோட நான் நீங்க ஒரு நாங்க ஒருவர் மாட்டோம் உங்களோட சண்டை குடிக்கிறதுக்கு நான் வரல நம்மளுக்கு அனுபவம் இல்லை இந்திய பட வெளியே ஜிஎன் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கிவிட்டான் அந்த ஆட்டிக்கு கொண்டா நாளான் உங்களோட சண்டை ஒழிக்கலாம் கூட வேறு எத்தன் அந்த இயக்கம் போட்டு மோதி போது அப்ப நான் சொல்லலை சண்டை குடிக்கிற வழி நான் எல்லாரையும் வீட்டுக்கு கணவ போறேன் சூர்றாண்டா என்ன சொல்லுங்க போராளி எல்லாம் வைக்கிறாங்க ஓட்டு தூக்க தூக்கி அறிஞ்சு விட ஆறாயிரம் பேர் அனுப்பிவிட்டோம் போயிட்டு இதுதான் நடந்த வரலாம் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க